எங்கடா 2 தாலி போட்டிருக்கேன், ஒன்று தானே போட்டிருக்கேன். Chat chat Insta. 10 தாலி போடுறாங்க. முடி சூப்பர். Thank you Sangeetha அக்கா. Madurai. Okay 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 Muthukumaran. தென்றல் வந்து என்னை தொடும். பாய் அக்கா. ஓகே மாமு குட்டி, நாளை பார்க்கலாம். மாமாவுக்கு வெள்ளரிக்காய், மாமாவுக்கு வெள்ளரிக்காய், சாம்பார் பூசணிக்காய் வாரத்தில் 2-3 நாட்கள் சமைச்சு கொடுங்க. உப்பு குறைவாக போட்டு கொடுங்க. ஆ சரி, உப்பு ஏற்கனவே கம்மியாக தான் நான் இருக்கும். உப்பே பத்தலைனா தான் உங்கள் மச்சானுக்கு எக்ஸ்ட்ரா போடுவோம். உப்பு கம்மியாகவே தான் போட்டுருவேன் எல்லாத்துலேயும். வெள்ளரிக்காய் சாம்பார் பூசணி, சாம்பார் பூசணிக்காய். ஆ சரிண்ணா, கண்டிப்பாக.
அம்மா, எனக்கு பசிக்குது, சாப்பிட்டு வரேன்.
ஓகே. போய் சாப்பிடு போ. ஹாய் பாட்டி. ஹாய் பேரப்புள்ளா. எனக்கு சொந்தக்காரங்க இருக்காங்க மட்டக்கடையிலையா? எனக்கு வந்து வீடு வந்து திருச்செந்தூர் போகிற வழியில இருக்கு. Okay hi aunty, you like என்ன பண்றது பரமேஸ்வரி வந்துகிட்டே இருக்கு. பிராணவ் உங்களை தெரியும் சார், நீங்க நல்லா பேசுறதா இருந்தா பேசுங்க சார். பாய் சிஸ்டர், பையன் முழிச்சுக்க போறான். Okay Ammu sister, okay. Hi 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 aunty. கோவக்காய் வாங்கி சமைச்சு கொடுங்க. அப்படியா? சரி சரிண்ணா. அந்த காயெல்லாம் தான் வாங்க மாட்டாங்க. பூசணிக்காய் வெள்ளரிக்காவாவது வாங்கிருவோம் சாப்பிட்றதுக்கு, சும்மா சாப்பிட்றதுக்குன்னு. ஓகே சுடுகாடு போங்க. Hair thank you. Mental பங்கு நானும் இருக்கேன் தான் இருக்கேன் சிஸ்டர். தங்கப்பிரபண்ணா இருக்கேன் இருக்கேங்க. அங்க திரும்ப வச்சு அழகா இருக்குது, நல்லா இருக்கா? சொரண்டி போட்டுற போறேன். வேலை முடிஞ்சிச்சு. ஆமா ராம்நந்து, அவ்வளவுதான். சேம் டு you பங்கு சிஸ்டர். என்ன இப்படி சொல்றீங்க? ம். அண்ணா அண்ணா தங்கப்பிரபண்ணா, இப்ப கவனிங்க இப்ப கவனிங்க. நீங்கள் திண்டுக்கல் தானே?
இல்லைங்க, தூத்துக்குடிங்க. பிளாக் லைஃப் வாங்க, வணக்கம். சேர் சாட்ல வீடியோ ட்ரை பண்ணீங்களா? கேப்டன் சாங் பண்ணுங்க. சேர் சாட்லையா? அந்த ஆப்பே நான் இன்னும் டவுன்லோட் பண்ணலண்ணா. என்கிட்ட அது கிடையவே கிடையாது. இதுக்கே டைம் சரியா இருக்கா? நம்ம எங்க போட்டு இதுலலாம் எனக்கு இதுவே இன்ஸ்டாகிராம் வச்சுட்டு இன்ஸ்டாகிராம்ல ஒன்றும் ஒழுங்கா போட மாட்டேன். தூத்துக்குடிங்க. சங்கர் ஹாய். ஏதாவது பாட்டு பாடுங்க. என்ன பாட்டு தம்பி? நீங்களே சொல்லுங்க. என்ன சேம் டு you. நான் என்ன உங்களை மாதிரி மென்டலா பங்கு? அக்கா நீங்க என் நேம் சொல்லியே கூப்பிடலாம். பையர். ஓ ஓகே ஓகே மணிவண்ணன் ஓகே தம்பி. அப்போ நான் மென்டலா பாத்தீங்களா? ஓகே ஹாய் அக்கா. நேம் மித்ரா. மித்ராவா? Mithra hello madam. கேடி தமிழன் ஹலோ. ஜெஸ்மி வாங்க ஜெஸ்மி. ஹாய் ஜெஸ்மி ஹாய். என் தகவலை படிக்க மாட்டீங்களா? ஹாய் தான் சொல்லிட்டீங்க. ஹாய் தானே போட்டீங்க. ஹாய் அக்கா ஹாய். கோல்டு லைவ்ல ஸ்பெஷல் என்ன மேம்? என்ன மேம்? இதுதான் இதுதான். How are you அக்கா? சாப்பிட்டீங்களா அக்கா? இல்லைம்மா, இனிமேதாம்மா. Hi sister Karthi. Karthik hi. நலமா? நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? என்ன கியூட் கேர்ள். என்ன பண்றதுன்னு தெரியல. ஷார்ட்ஸ் வீடியோலாம் பாரு.